Chennai Nandambakkam வர்த்தக மையத்தில் டிட்கோ, பிசிஐ ஏரோஸ்பேஸ் பிரான்ஸ் மற்றும் தமிழ்நாடு ஏரோஸ்பேஸ் தொழில் வளர்ச்சி கூட்டமைப்பு இணைந்து வான்வெளி மற்றும் பாதுகாப்பு துறைக்கான AeroDefCon 2025 என்ற 3 நாள் சர்வதேச மாநாடு நடைபெற்று வருகிறது. இந்த மாநாட்டை முதலமைச்சர் MK Stalin தொடங்கி வைத்தார். சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடைபெறும் இந்த மாநாட்டில் London, America, Japan, Germany, Switzerland உள்ளிட்ட 19 நாடுகளை சேர்ந்த 300 நிறுவனங்கள் பங்கேற்றுள்ளன. குறிப்பாக தொழில்துறை, கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்களுக்கிடையே 5000த்திற்கும் மேற்பட்ட வணிக சந்திப்பு கூட்டங்களும் இந்த மாநாட்டில் நடைபெறுகின்றன. மாநாட்டில் 200க்கும் மேற்பட்ட கண்காட்சி அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக ஆள் இல்லாமல் 70 கிலோ எடையுள்ள பொருட்களை எடுத்து செல்லும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள ஹெலிகாப்டர் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. கார்கோ மட்டுமல்லாமல் பேரிடரின் போது வாகனங்கள் போக முடியாத இடத்திற்கு இந்த ஹெலிகாப்டர் பொருட்களை எடுத்து சென்று வழங்கும் அளவிற்கு திறன் கொண்டவையாக அமைக்கப்பட்டுள்ளது.
இந்த ஹெலிகாப்டர் வந்து ஆள் இல்லாமல் பறக்கக்கூடிய ஹெலிகாப்டர். இது வந்து கார்கோ கேரிங், கிட்டத்தட்ட 70 கிலோ கார்கோவை எடுத்துகிட்டு பறக்கும். மற்ற ட்ரோன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பேட்டரி பவர் ட்ரோன்ஸு. இது வந்து ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா ஃபியூவல் பேஸ்டு ஐஸ் என்ஜினில் பறக்கக்கூடிய ஹெலிகாப்டர். 3 மணி நேரம் பறக்கும், ரொம்ப வேகமாக பறக்கும். அப்படின்றதுனால இது போய் சேரக்கூடிய தூரமும் ரொம்ப அதிகம். ஸோ 200 கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்தில் பறக்கும். இது கிட்டத்தட்ட 500 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் போகும். இதை வச்சு என்ன பயன்பாட்டுக்கு வந்து பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிட்டிலேருந்து இன்னொரு சிட்டிக்கு கார்கோவை கொண்டு போய் சேர்க்குற வேலையை பார்க்கலாம். இது வந்து சிவிலியன் அப்ளிகேஷனில் கார்கோ டெலிவரி பண்ணுறது மட்டும் இல்லாமல் இது டிஃபென்ஸ் அப்ளிகேஷனில் பெரிய அளவில் பயன்படும்.
கண்காட்சியில் பாதுகாப்புத்துறை சார்ந்த ராணுவ ஹெலிகாப்டர்கள், பீரங்கிகள், ராக்கெட்டுகளின் மாதிரிகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் ஆபரேஷன் சிந்தூரில் பயன்படுத்தப்பட்டது போலவே சூசைட் ட்ரோன் என்று சொல்லக்கூடிய ஆளில்லாத இடங்களில் குறிவைத்து தாக்கக்கூடிய ட்ரோன்களும் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. பிரதமர், முதலமைச்சர் மற்றும் முக்கிய நபர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க பயன்படுத்தப்படும் அதிநவீன பாலிஸ்டிக் சூட்கேஸும் கண்காட்சியில் வைக்கப்பட்டுள்ளது.
ராணுவ வீரர்கள் பயன்படுத்தக்கூடிய உடைகள், காலணிகள், பாதுகாப்பு உபகரணங்களும் இந்த கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் காண்போரை வியக்க வைக்கும் வகையில் அமைந்துள்ளது. இந்த மாநாடு மற்றும் கண்காட்சி மூலம் உலக அளவில் விண்வெளி மற்றும் பாதுகாப்பு கூறுகளுக்கான முக்கிய விற்பனை தளமாக தமிழ்நாடு மாறும் என்பது மிகையாகாது. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர் அன்புடன் செய்தியாளர் தீபா.